முதல் நெருப்பு தீப்பொறியிலிருந்து மனித குலம் தொடர்பை தேடியது. ஒளிரும் நெருப்பை சுற்றி நாங்கள் கதைகளை பகிர்ந்து கொண்டோம், பாடல்களை பாடினோம், சடங்குகளை உருவாக்கினோம். கலாச்சாரம் என்பது தேவையிலிருந்து மட்டுமல்ல, சொந்தமாக இருக்க வேண்டும் என்ற ஆழ்ந்த ஏக்கத்திலிருந்தும் பிறந்தது. அது நம் வாழ்க்கைக்கு அர்த்தம், அமைப்பு மற்றும் ஒரு பகிரப்பட்ட அடையாளத்தை கொடுத்தது. பிரம்மாண்டமான பண்டிகைகள் மற்றும் புனித மரபுகள் மூலம் அது நம் சமூகங்களின் துணியை நெய்து ஒரு பொதுவான நோக்கத்தில் நம்மை ஒன்றிணைத்தது. ஆனால் சமூகங்கள் வளர்ந்தவுடன் நம்மை ஒன்றிணைத்த விஷயம் நம்மை பிரிக்கத் தொடங்கியது. வேறுபாடுகள் பிளவுகளாக மாறியது. கொண்டாட்டத்தில் அல்ல, மோதலில் பதாகைகள் எழுப்பப்பட்டன. ஒரு காலத்தில் ஒற்றுமையின் ஆதாரமாக இருந்த கலாச்சாரம் அதிகாரத்தின் ஆயுதமாக மாறியது. வெற்றி மற்றும் கட்டுப்பாட்டை நியாயப்படுத்த பயன்படுத்தப்பட்டது. நூலகங்கள் எரிக்கப்பட்டன, அவற்றுடன் பல நூற்றாண்டுகளின் அறிவும். இணக்கத்தின் பேரில் மக்கள் தங்கள் பாரம்பரியத்தை, அவற்றின் சாரத்தை கைவிட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இன்று நாம் ஒரு குறுக்கு வழியில் நிற்கிறோம். நமது பரபரப்பான நகரங்களில் கலாச்சாரங்களின் ஒரு கலைடோஸ்கோப் இணைந்து வாழ்கிறது. இந்த அழகான பன்முகத்தன்மை நமது மிகப்பெரிய பரிசு மற்றும் நமது மிக ஆழமான சவால். கலாச்சாரம் நாம் யார் என்பதை வடிவமைக்கிறது, ஆனால் அதன் எதிர்காலத்தை நாம் தான் தீர்மானிக்கிறோம். பிரிக்கும் சுவராகவோ அல்லது இணைக்கும் பாலமாகவோ அதை அனுமதிப்போமா? தேர்வு நம்முடையது. பார்த்ததற்கு நன்றி. கீழே லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் கருத்துக்களை பகிரவும் மறக்காதீர்கள்.